பதினெட்டு முதல் இருபத்தொன்பது வயதிற்கு உட்பட்ட இளைஞர்களில் ஐம்பத்து நான்கு வீதமானவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஆதரவளிப்பது கருத்து கணிப்பொன்றின் மூலம் தெரியவந்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் பாலிசி மேற்கொண்ட கருத்து கணிப்பின் மூலம் இது தெரியவந்துள்ளது. ஜூன் ஜூலை மாதம் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்புகளில் பதினெட்டு முதல் இருபத்தொன்பது வயதிற்கு உட்பட்டவர்களில் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஐம்பத்து நான்கு வீதமானவர்களும் சஜித் பிரேமதாசவிற்கு முப்பத்தைந்து வீதமானவர்களும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஒன்பது வீதமானவர்களும் ஆதரவு வெளியிட்டுள்ளனர். கருத்து கணிப்பில் கலந்து கொண்ட முப்பது முதல் ஐம்பத்தொன்பது வயதிற்கு உட்பட்டவர்களில் முப்பத்தெட்டு வீதமானவர்கள் சஜித் பிரேமதாசவிற்கும் முப்பத்தேழு வீதமானவர்கள் அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இருபத்தி இரண்டு வீதமானவர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஆதரவை வெளியிட்டுள்ளனர். அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களில் முப்பத்தெட்டு வீதமானவர்கள் சஜித் பிரேமதாசவிற்கும் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஆதரவை வெளியிட்டுள்ள அதேவேளை பதினாறு வீதமானவர்கள் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஆதரவை வெளியிட்டுள்ளனர்.